இப்போ பார்க்குறது ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் ஸ்பைனல் கார்டு. இந்த ஸ்பைனல் கார்டு வந்து மிக மோர் இம்பார்ட்டன்ட் நம்ம ஹியூமன் பாடியில். ஸ்பைனல் கார்டில் வந்து எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா பிரெயின், அடுத்தது பிட்யூட்டரி, முதுகு முள்ளந்தண்டு, அதுலேருந்து ஸ்பைனல் கார்டு அப்படியே ஆரம்பித்து முதுகு பகுதியில் லாஸ்ட்டாக எண்டிங்கில் வந்து முடிவடையுது. இந்த ஸ்பைனல் கார்டில் மொத்தம் வந்து 5 பார்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து சர்வைக்கல். சர்வைக்கல் அப்படிங்கிற பார்ட்டில் வந்து 7 எலும்புகள் கனெக்டடாக உள்ளது. தொராசிக்கல் அப்படிங்கிற பார்ட்டில் 12 எலும்புகள் கனெக்டடாக உள்ளது. லம்பாரில் ஒரு 5 எலும்புகள், சேக்கரலில் ஒரு 5 எலும்புகள், அடுத்து கடைசியாக ஒரு எலும்பு, இது வந்துடும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற எல்லா பிரச்சனையும் இந்த சர்வைக்கல்ல வர்றது. மிடில் பேக் பெயினில் வரக்கூடிய கேஸ் டபுள்னால பிடிக்கிறது, தசை பிடிப்புனால பிடிப்பெல்லாம் தொராசிக்கல்ல வர்றது. லம்பார் அண்ட் சேக்ரல்ல வர்றதா லோவர் Back Pain. இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உடல் பருமனாக இருக்கிறவங்கள வெயிட் தாங்காமல் அந்த லோவர் லம்பார் சேக்ரல்ல வரும். அடுத்தது வந்து கால்சியம் பற்றாக்குறை. உடல்ல வந்து கால்சியம் பற்றாக்குறைனாலும் அந்த லோவர் Back Pain நிறைய பேருக்கு வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டிஸ்க்கு வந்து டேமேஜ் ஆகுறது, டிஸ்க்கு கொலாப்ஸு, டிஸ்க்கு பல்ஜிங் அப்படின்னு சொல்றது. நிறைய வந்து எதிர்பாராதமாக பொசிஷன் தவறி படுக்கிறது, திடீர்னு குமிஞ்சிட்டு ஏந்திரிக்கிறது, ஏதாவது வண்டியில் ஏறும்போது ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அந்த பொசிஷன் மாறும்போது சின்ன சின்ன விபத்துக்கள், இதனால வந்து நிறைய வந்து இந்த பல்ஜிங் ஏற்படுது. நிறைய வந்து இந்த லம்பார் சேக்கரல்ல நிறைய பல்ஜிங் ஏற்படுது. அதனால வந்து டிஸ்கில் போகக்கூடிய நரம்பு இணைப்புகள் அந்த லம்பார் சேக்கரல்ல கம்ப்ரஷன் ஏற்பட்டதுனாலையும் கடுமையான வலிகள் ஏற்படும். ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ரொம்ப நேரம் உட்கார முடியாது, படுத்தாலும் வலிகள் ஏற்படும். இப்படி பல்வேறு வகையான நிறைய பாதிப்புகள் இப்போ ஏற்படுது. அப்போ நடக்க முடியலன்னு என்ன செய்யுது, அதுக்கு ரெமடி ட்ரீட்மெண்ட் எடுத்தான் ஆகணும். அப்போ நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் என்ன பண்ணுறோம்னா கால் பகுதியில் கனெக்டடாக இருக்கக்கூடிய லம்பார் சேக்ரல் பாயிண்ட்ல அழுத்தம் கொடுப்பது மூலம் அந்த back pain, disc collapse, disc bulging, அதே மாதிரி டிஸ்கில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைக்கும் நம்ம வந்து இதில் தீர்வு காணலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா லம்பார் 2லேருந்து சேக்ரல் வந்து 5 வரைக்கும் நிறைய பாதிப்புகள் நிறைய பேருக்கு வருது. அதே மாதிரி அந்த லோவர் Back Pain அப்படியே விட்டாச்சுன்னா நாளடைவில் இந்த லம்பார் 3லேருந்து சேக்ரல் 3 வரைக்கும் உள்ள அழுத்தத்தின் காரணமாக அந்த சயாட்டிக்கா நெர்வ்ஸ் வந்து கம்ப்ரஷன் ஆகி கால் வலிக்கும் அந்த வலி வந்துடும். ரொம்ப நடக்க முடியாது, காலை பிடிச்சி நரம்புகள் இழுக்கும், இது மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்குது. அதில் நிறைய வந்து இந்த கால்சியம் பற்றாக்குறையினால வேற ஏதாவது டிஸ்கில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கால நிறைய வருது. இது ஒரு பக்கம். சில பேருக்கு டிஸ்கில் வந்து கேன்சர் வருது, சில பேருக்கு வந்து டிஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா டியூமர் கட்டிகள் வருது. அந்த மாதிரி நேரத்தில் அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தான் ஆகணும். அது மாதிரி சூழ்நிலை. இப்போ சாதாரணமாக ஏற்படக்கூடிய எல்லா விதமான பேக் பெயினுக்கும் நம்ம வந்து டிஸ்க்கு கொலாப்ஸு, டிஸ்க்கு பல்ஜிங்கு, நடக்கும்போது வலி, உட்காரும்போது வலி, இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை 100% வந்து முழுமையாக வந்து வலியிலேருந்து நிவாரணம் அளிக்க முடியும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்லா கவனிச்சிங்க.
இப்போ கால்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடம், இந்த பகுதி, இதுலேருந்து இது வரைக்கும் உள்ள பகுதி தான் நம்ம ஸ்பைனல் கார்டு அப்படின்னு சொல்றது. இந்த ஸ்பைனல் கார்டு கரெக்டாக வரும்போது இந்த எலும்பு ஒன்று இருக்கு, இது வந்து மீடியல் மேலியலஸ்ன்னு சொல்றது. அதுக்கு நேராக வரக்கூடிய பகுதியிலேருந்து ஒரு 3 ஃபிங்கர் அபவ் உள்ள பகுதி தான் லம்பார் சேக்கரை வந்து கவர் ஆகக்கூடிய பகுதி. அப்போ இந்த பகுதியில் நம்ம என்ன செய்வோம்னா, இதுல வந்து அழுத்தம் கொடுப்பதன் மூலம், இந்த பகுதியில் நம்ம என்ன பண்றோம், அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அந்த வலிகளை குறைப்பதற்கு நம்ம பயன்படுது. இதோட மட்டும் இல்லாமல் என்ன பண்றோம், இதுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இது கனெக்டடா உள்ள கிட்னி பாயிண்ட்டு, ஸ்டமக் பாயிண்ட்டு, இதையும் வந்து இன்சைட் ஆர்கான் பாயிண்ட்டுக்கும் கொடுக்கும்போது இது நல்லா வந்து இந்த வலியில வந்து ஸ்ட்ரென்த் ஏற்பட்டு குறைய ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிக்கை வந்து எப்படி பிடிக்கணும் அப்படின்னு கற்றுக்கணும், நிறைய இருக்கு. அப்போ பேக் பெயினோட வர்றவங்க எல்லாருக்கும் இந்த இடத்துல வந்து நம்ம கொடுக்குறப்ப அப்படியே கொண்டு போவோம். இப்போ இங்கே கொடுக்கும்போது வலி தெரியுதாமா? ஆமாம். அங்கே பிரச்சனை இருந்துச்சுன்னா இங்கே வலி இருக்கும், இல்லைன்னா வலி இருக்காது. அப்படியே மெதுவாக நம்ம கொடுக்கணும். கண்ட்ரோலாக நம்ம ஸ்டிக்கில் இருக்கும். எந்த இடத்துல பாதிப்பு இருக்குது, எந்த இடத்துல வரும்போது அதிக வலி இருக்குது அப்படிங்கும்போது இந்த லம்பார் சேக்கரில் அந்த கம்ப்ரெஷன் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய வலிகள். இப்போ நிறைய மகளிருக்கு தான், உமன்ஸ் நிறைய பேருக்கு இந்த Back Pain நிறையா இருக்குது. ஏன்னா நிறைய ஒரே இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்க, சிஸ்டத்தில் உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்க, அதிகமாக வேறு நிறைய இந்த வெயிட், உடல் பருமன், மென்ஸ்ட்ருவல் ப்ராப்ளம், இது மாதிரி பல்வேறு காரணங்களால் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறதுனால வரக்கூடிய பாதிப்பு, கால்சியம் உடலில் பற்றாக்குறைகளால் ஏற்படும், இந்த சால்ட்டு, சோடியம், பொட்டாசியம் இதெல்லாம் வந்து கம்மியாக இருக்கிறதுனாலையும் அந்த நிறையா வந்து நமக்கு வந்து இந்த லோவர் Back Pain வந்து அதிகமாக பாதிக்குது. அதுக்கு நம்ம வந்து வலிகளை குறைப்பதற்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் ஸ்பைனல் கார்டில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். உடலில் எந்த பகுதியில் வலி இருக்கோ அந்த பார்ட்டில் ப்ரெஷர் கொடுக்கும்போது இங்கே கடுமையாக வலி இருக்கும். இப்போ மெதுவாக கொடுக்க கொடுக்க அந்த வலி போயிட்டுனா இந்த வலி வந்து குறைஞ்சிரும். அங்கே வலி குறைய குறைக்க இங்கே வந்து வலி குறையும். அதுக்கு மெத்தடாக நம்ம எப்படி அழுத்தம் கொடுக்கணுமோ அதுக்கு தகுந்தாப்புல கொடுப்போம். இது மாதிரியும் மசாஜர் இருக்குது. இப்போ இது மாதிரி கொடுத்துட்டோம்னா அந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுக்குறதுக்கு இதில் உங்களுக்கு ப்ரெஷர் கிடைக்குதா?
ஆ, நல்லா இருக்கு.
இதே மாதிரி இது பண்ணுறவங்க இது மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, ஈஸியாக சப்போர்ட்டாக இருக்கும்.
ஆ.
அது கையால் ஒன்று பண்ணலாம், இதையும் கொஞ்சம் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது நம்ம கொடுக்கறது lower back pain, back pain இருக்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். இப்போ முதல்ல இருந்த அதே வலி இருக்கா? இப்போ குறைஞ்சிருக்கா அந்த இடத்துல?
ம், குறைஞ்சிருக்கு.
ஆமாம், இங்கே குறைய குறைய அங்கே குறைய குறைய நமக்கு இங்கே குறையும். அடுத்தது பார்க்கும்போது இது உடலுடைய பேக் சைடு, இங்கேயும் வந்து கிட்னியுடைய பாயிண்ட் கனெக்டட் வரும். அதனால இங்கேயும் அழுத்தத்தை கொடுக்கணும். பேக் பெயினுக்கு இங்கேயும் அழுத்தத்தை கொடுக்கணும். இப்போ நின்று பாருங்கம்மா, இந்த சைடு குறைஞ்சிருக்கா பாருங்க,
ஆமாம் சார்.
நல்லா குறைஞ்சிருக்கா?
ஆ.
அது மாதிரி நம்ம Back Pain வர்றவங்களுக்கு லம்பார் சேக்கரில் எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியில் வரும்போது வலியோட வந்தால் போகும்போது வலி இல்லாமல் போகலாம். நான் சில பேருக்கு வந்து 1 மந்த்தில் வலியாக இருக்கும், சில பேருக்கு மோர் தென் 2 இயர்ஸாக இருக்கும், சில பேருக்கு மோர் தென் 10 இயர்ஸாக இருக்கும். இந்த பெயின் பேக்கில் இருக்கும், அதில் சொல்லிங்க வீக்கம் வந்துடும். அது சில நேரங்களில் ஃபீவர் கூட சில பேருக்கு வரும், நடக்க முடியாது. இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த பேக் பெயினோட நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் ட்ரீட்மெண்ட்டுக்கு பேக் பெயினோட வந்தாங்கன்னா போகிறப்ப வலி இல்லாமல் போகலாம். அது ஒரு கோர்ஸாக நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தோம்னா முழுமையாக வந்து இந்த லம்பார் சேக்கரில் ஏற்படக்கூடிய பாதிப்புல வந்து ரிலீவ் பண்ணலாம்.
இது வந்து ஒரு nature way treatment. Reflexology and acupuncture சிகிச்சை எடுப்பதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் Renga Foot Reflexology Acupuncture Treatment and Training Centre, Anna Nagar, Chennai. 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன். 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.